மா உச்சியில கண்படைத்தால் உலகமெல்லாம் பார்வையம்மா, மத்தியில கண்படைத்தால் நின்றடமெல்லாம் பார்வையம்மா. ஆங்கார ரூப கொண்டு மா ஆங்கார ரூப கொண்டு ஆடியே ஓடிய மறையுதம்மா. மா உன் பேரே சொன்னா போதுமம்மா, ஆடாத பேய்களையும் ஆடிய மறையுதம்மா. உன் பேரே சொன்னா போதுமம்மா அழகுள்ள நாச்சி அம்மா. ஓடாத பேய்களையும் ஓடியே மறையுதம்மா. கூட அழைத்த போது ஆடலோடு மாடலோடும் அழைத்த போது ஓடாடி வருவா. ஆனந்தமே பரம் ஆனந்தமே அழகுள்ள நாச்சியம்மா ஆனந்தமே.
வந்தது யாருன்னு கேட்டேன்.
அம்மா வந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். யாரு என்ன தேங்காய் வருஷம் சொன்னாதானே தெரியும். சொல்லாயா? நான் தான் வாங்கி பட் பண்ண தேங்காய் வருஷம் சொல்லி பார்க்கலாம். ஓடியா ஓடியா.
அம்மா அம்மா வந்தவ எந்த எல்லையிலேருந்து வந்தவ? கணத்தோட சேர்ந்தவளா, பூர்வீகத்தோட சேர்ந்தவளா, இல்லை போகும் வழியில வந்தவளா? யாருமா யாருமா? கருப்பச்சாமியா? எங்க அப்பா வந்து ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நடனமிட்டு காய்ச்சலிச்சு கோரப்பல்லு வடிவம் இல்லாம கத்தி ஏந்தி பலனுக்கு வந்தா இந்த பூலோகமே நடுநடுங்கி நிற்குமாம்மா. வெள்ளை குதிரையில ஏறி வந்தது யாரு? எல்லாம் குறுப்பு வச்சு போடுவேன்.